ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Porkodi பேசுகிறேன். ஒபிசிட்டினா என்ன, அதை குறைக்கிறது எப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக பார்க்கலாமே. இந்தியாவில் ஒன்றரை கோடி பேர் இளம் வயதிலேயே உடல் பருமனாக இருக்காங்கன்னு உலக சுகாதார அமைப்பு ஆய்வில் தெரிவிச்சிருக்காங்க. உலக அளவில் நூறு கோடி பேர் உடல் பருமனாக இருக்காங்களே. பதினஞ்சு கோடி பேர் இளம் வயதினரும் எண்பத்தேழு கோடி பேர் பெரியவங்களும் உடல் பருமனோட வாழ்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. இந்த obesity எதனால் வருதுன்னா, மன அழுத்தத்தோடு சாப்பிட்றது, டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்றது, ஜங்க் ஃபுட்டு, நெகட்டிவ் தாட்ஸ் இதெல்லாம் தான். இந்த ஒபிசிட்டினால heart attack, blood pressure, gastric problem இதெல்லாம் நமக்கு வருது ஃப்ரெண்ட்ஸ். உடல் பருமனும் குறைஞ்ச எடையும் ஊட்டச்சத்து குறைபாடு தான். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க கூட உடல் பருமனாக இருக்கிறது கொஞ்சம் கவலைப்பட வேண்டிய விஷயந்தான். குழந்தையா இருக்கும்போதே உடல் பருமனை நாம் கட்டுப்படுத்தணும். மேலும் உணவு கட்டுப்பாடு, உடல் பயிற்சி, தன்னை நல்லா வச்சுக்கணுங்கிற அக்கறை, இது மூலமாக தான் உடல் பருமனை தடுக்கலாமே. முறையான உடற்பயிற்சி செய்யணும். ஜங்க் ஃபுட்டை துப்புரவாக நீக்கிடணும். நாமே சமைச்சு சாப்பிடணும். நல்ல தூக்கம் தூங்கி நம்முடைய உடம்பை ஒபிசிட்டிங்கிற நோயிலிருந்து விடுபட வைக்கலாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு சாப்பிட்டோம்னா நல்லா சாப்பிட்ற ஃபீலிங் நம்மளுக்கு உண்டாகுமே. இது ஒரு எளிய வழிதான். சரிவிகித உணவு முழுமையாக சாப்பிட்டோம்னா இந்த ஒபிசிட்டிங்கிற நோயிலிருந்து நாம் வெளியே வந்துடலாம். நம்முடைய உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.